ஒரு நாட்கள் வீடு திரும்புவார் என்று சொல்லியிருக்கின்றோம். நிச்சயமாக முதல்வர் ஆரோக்கியத்தோடு தான் இருப்பார். அன்று காலையிலே கூட இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளை முடித்து கொண்டுதான் தலை சுற்றலுக்காக மருத்துவ சிகிச்சைக்கு சென்றிருக்கின்றார். பூரண நலம் பெற்று முன்பை விட அதிக வேகமாக மக்கள் பணியிலும் இயக்க பணியிலும் ஈடுபடுவார். பதிமூன்று துறைகளை சார்ந்த நாற்பத்தி மூன்று சேவைகள் இந்த பகுதியிலே இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சுமார் நான்காயிரம் பேர் இந்த சே இந்த இந்த திட்டத்தின் கீழ் இன்றைக்கு பயனாளிகள் மனுக்களை தர வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டு போதிய குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, பாதுகாப்பு வசதிகளை சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த திட்டமானது மக்களிடையே பெருத்த வரவேற்பை பெற்றிருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் புகழ்கிரீடத்தில் இந்த திட்டம் உங்களின் ஸ்டாலின் ஒரு வைரக்கல்லாக மிளிரும்.
சார், திமுகவை எதிர்க்க வேண்டும்ன்ற ஒற்றை நோக்கத்துல இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். குறிப்பா சீமான், விஜய் உள்ளிட்டவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறாரா இபிஎஸ் அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னது போல்தான், புலிக்கு பயந்தவரெல்லாம் என் மீது படுத்துக் கொள்ளுங்கள் என்ற வகையில்தான் இன்றைக்கு மிருகபலத்தோடு அசைக்க முடியாத ஒரு கட்டமைப்போடு கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. நாள்தோறும் திட்டங்கள், தினந்தோறும் மக்கள் பாராட்டுகின்ற வகையில் மக்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுகின்ற இந்த அரசை எத்தனை அணிகள் ஒன்று சேர்ந்து வந்தாலும் அசைத்து பார்க்க முடியாது. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேல அன்பு தலைவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.
சார், இந்த திருவள்ளூர் விவகாரத்துல பத்து வயது சிறுமி பாதிக்கப்பட்டிருந்தாங்களா? இன்னமும் குற்றவாளி கண்டுபிடிக்கப்படலைங்கிறது எதிர்கட்சிகளுடைய தொடர்.
தினந்தோறும் அது குறித்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மூன்றாம் கண் என்று கருதப்படுகின்ற சிசிடிவியில் பதிவாகி இருக்கின்ற அவருடைய படத்தை பிரசுரித்திருக்கின்றோம். அதேபோல் பிடித்த பிடித்து அடையாளம் காட்டி தகவல் சொல்பவர்களுக்கு பரிசு என்று அறிவித்திருக்கின்றோம். காவல்துறை முழுமையாக முடக்கிவிடப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அதற்குண்டான தொடர் நடவடிக்கை எடுத்துக்கொள்ளப்பட்டு வருகின்றன. விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள். நேற்றைக்கு நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் சொன்னது போல் ஒரு நாட்கள் வீடு திரும்புவார் என்று சொல்லியிருக்கின்றோம். நிச்சயமாக முதல்வர் ஆரோக்கியத்தோடு தான் இருப்பார். அன்று காலையிலே கூட இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளை முடித்து கொண்டுதான் தலை சுற்றலுக்காக மருத்துவ சிகிச்சைக்கு சென்றிருக்கின்றார். பூரண நலம் பெற்று முன்பை விட அதிக வேகமாக மக்கள் பணியிலும் இயக்க பணியிலும் ஈடுபடுவார். எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் அவருக்கு எப்பொழுதும் துணை நிற்கும். கோடான கோடி மக்களை காப்பாற்றுகின்ற முதல்வர் நிச்சயம் முழு வேகத்தோடு முன்பை விட மக்கள் பணியும் கழகப் பணியும் ஆற்ற வருவார் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கின்றது.
பாஜக தலைவர்களும் சரி, அதிமுக தலைவர்களும் சரி, தொடர்ந்து இந்த கூட்டணி ஆட்சி விவகாரத்துல தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. மாற்றி மாற்றி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
மாற்றி மாற்றி பேசுகின்ற கட்சிகளுக்கு பெயர் தான் பாரதிய ஜனதா அதிமுக.